குளியல் சோப், கழிவறை சோப் தெரியாம சோப் வாங்குறீங்களா? அதனால என்ன நடக்கும் தெரியுமா? இனிமே பார்த்து வாங்குங்க. பொதுவாக நம் வீட்டு மளிகை பொருட்கள் பட்டியலில் சோப்பு என்பது கட்டாயம் இடம்பெறும் ஒரு அத்தியாவசிய பொருளாகும். ஆனால் நாம் வாங்கும் சோப்புகள் உண்மையில் குளியல் சோப்பா அல்லது கழிவறை சோப்பா என்பதை எத்தனை பேர் கவனிக்கிறோம்? அப்படி கவனிப்பதே கிடையாது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சோப்புகளில் பெரும்பாலானவை கழிவறை சோப்புகள் என்ற வகையின் கீழ் வருகின்றன. சோப்பின் உரையின் பின்பகுதியில் டாய்லெட் சோப் என குறிப்பிடப்பட்டிருப்பதை நம்மில் பலரும் கவனிப்பதில்லை. இதன் முக்கியத்துவத்தை பலரும் அறிந்திருப்பதும் இல்லை. சோப்புகள் பொதுவாக மூன்று முக்கிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. ஒன்று உப்பு, தாவர மற்றும் விலங்கு மூலம் பெறப்படும் கொழுப்பு மற்றும் காரம் ஆகியவை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. பிறந்த குழந்தைகளுக்கு சரும துவாரங்கள் இருக்காது என்பதால் மருத்துவர்கள் பொதுவாக சோப் பயன்படுத்த பரிந்துரைப்பதில்லை. குழந்தைகளுக்கு சோப் பயன்படுத்த வேண்டுமெனில் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது அவசியம். குழந்தைகளுக்கு பேபி சோப் மட்டுமே சிறந்தது. சோப்புகளில் பிஎச் அளவு ஏழு புள்ளி ஐந்து அல்லது எட்டாக இருக்கும். ஆனால் முகத்தின் பிஎச் அளவு ஐந்து புள்ளி ஐந்து. அதனால் முகத்திற்கு சோப் பயன்படுத்துவதை விட ஃபேஸ் வாஷ் பயன்படுத்துவது சிறந்தது. ஃபேஸ் வாஷின் பிஎச் அளவு ஆறாக இருப்பதால் இது முக சருமத்திற்கு மிகவும் பொருத்தமானது. டோட்டல் ஃபேட்டி மேட்டர் சதவீதத்தின் அடிப்படையில் சோப்புகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. எழுபத்தி ஐந்து முதல் எண்பது சதவிகிதம் கொண்ட டி எஃப் எம் கொண்ட சோப்பானது மிக உயர்ந்த தரம் கொண்டவை. அனைத்து வயதினரும் பாதுகாப்பாக பயன்படுத்தலாம். பொதுவாக இவை அதிகம் விளம்பரப்படுத்துவதில்லை. எழுபது முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் கொண்ட டி எஃப் எம் கொண்ட சோப்பானது கழிவறை சோப்புகள். கிருமிகளை அழிக்கும் திறன் அதிகம் கொண்டவை. ஆனால் மென்மையான சருமம் உடையவர்களுக்கு ஏற்றதல்ல. அறுபத்தைந்து முதல் எழுபது சதவீதம் கொண்ட டி எஃப் எம் கொண்ட சோப்பானது பாத்திங் பார் என அழைக்கப்படுகின்றன. குறைந்த தரம் கொண்டவை. அனைத்து வயதினருக்கும் பொருத்தமானவை அல்ல. விளம்பரங்களை மட்டுமே நம்பி சோப் வாங்குவது தவறானது. ஒவ்வொருவரின் சருமமும் வித்தியாசமானது. எனவே உங்கள் சருமத்தின் தன்மையை அறிந்து கொள்ளுங்கள். டி எஃப் எம் சதவிகிதத்தை கவனியுங்கள். மூலிகை அல்லது ஆன்டிசெப்டிக் சோப்புகளை உங்கள் சருமத்திற்கு ஏற்றதா என ஆராய்ந்து பயன்படுத்துங்கள். வாசனைக்காக மட்டும் சோப்புகளை தேர்வு செய்வதை தவிர்க்க வேண்டும். சரியான சோப்பு தேர்வு செய்வது சரும பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. விளம்பரங்களை மட்டும் நம்பாமல் டி எஃப் எம் சதவிகிதம் மற்றும் உங்கள் சருமத்தின் தன்மையை கருத்தில் கொண்டு சோப்பை தேர்வு செய்யுங்கள். இது நீண்டகால சரும பாதுகாப்பிற்கு உதவும். எனவே கழிவறை மற்றும் உடல் சோப் என அறிந்து வாங்குவதன் மூலம் தோல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நாம் நம் உடலை பேணி காக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.